Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
பாவம், நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணு, ஊரு உலகம் அறிய நளபாக நடராஜன் சார் எந்த பாவமும் செய்யாதவர். அவர் பொண்ணு சாவித்திரிக்கு பைத்தியம் பிடிச்சது ரொம்ப கொடுமை. இதை போன ஜென்மத்து பாவம்னு சொல்றதா இல்லை கடவுளை நொந்துக்கிறதான்னு தெரியல.
அந்த பொண்ணு சாவித்திரிய சீதா கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டீங்களா?
புத்தி பேதலிச்ச பொண்ணு எப்படி தாயை விட்டு வர முடியும்? சீதா கிட்ட ஒப்படைச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லிட்டேன்.
நல்லதுதான். அந்த பைத்தியம் பிடிச்ச பொண்ணு நம்ம மருமகனை அடைச்சு வச்சிருக்கீங்கன்னு கடைசியில உங்க மேல பழிய போட்டுட்டாளே.
பாவம் தாய் அந்த பொண்ணு. புத்தி குழம்புனா ஒரு வகையில் குழந்தை மாதிரி தானே.
நல்ல வேளை நம்ம தோட்டத்து பங்களாவுல வந்து அந்த பொண்ணு உங்க கையில கிடைச்சா. வேற யாரு கையிலயாவது கிடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஏங்க, தோட்டத்து பங்களாவை மராமத்து பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா நம்ம மருமகன் அங்கே வச்சுதான் என்கிட்ட போயிட்டு வரேன்னு சொன்னார். அந்த இடத்துக்கு போனாலே வேதனை தான் அதிகமாகுது.
வாமா சீதா, வாங்க மாமி.
வணக்கம் அண்ணாச்சி.
வா தாயி, வாங்க மாமி, உட்காரு உட்காருங்க.
நமஸ்காரம்.
என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? சாவித்திரி கொண்டு போய் பத்திரமா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டீங்களா?
சேர்த்துட்டோம் ஐயா. நல்ல வேளை எங்காத்து பொண்ணு உங்க கையில கிடைச்சா. புத்தி பேதலிச்ச பொண்ணு வேற யார் கையிலையாவது கிடைச்சிருந்தா அவளுடைய நிலைமை என்ன இருக்கும்? அதுக்கு நன்றி சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தோம்.
ஆமாங்க அண்ணாச்சி, இது வரைக்கும் எங்க குடும்பத்துக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா இப்ப நீங்க செஞ்ச உதவி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எங்களால மறக்க முடியாதுயா. எங்க குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. நீங்க செஞ்ச இத்தனைக்கும் நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னு எனக்கு தெரியலையா. எங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருக்கிற நீங்க நாங்க கும்பிடுற தெய்வத்துக்கு சமயா சமம்.
என்ன தாயி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? நீ உன் தங்கச்சி சாவித்திரி எல்லாம் என் பொண்ணு வள்ளி மாதிரியம்மா.
ஆஹா, தெய்வம் மனுஷ ரூபானாம் அப்படிம்பா, அது எவ்வளவு உண்மையா போயிடுது. சீதா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவோ. ஐயா, எங்க பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு எங்களண்ட சேர்த்து வச்சுட்டேள். அதே மாதிரி உங்க மாப்பிளையும் தேடி கண்டுபிடிச்சு உங்க பொண்ணோட சேர்த்து வச்சிருங்கோ.
அப்போ நாங்க கிளம்புறோம் ஐயா.
ஒன்றும் சாப்பிடாம போறீங்களே?
பரவாயில்ல, இருக்கட்டும் ஐயா.
சரி தாயி,
வரோங்க ஐயா.
வாங்க மாமி.
வரோம்மா.
வாங்க.
அம்மா, பிரசாதம் எடுத்துக்கோங்க.
ம்
குழந்தை அழுதுச்சாம்மா?
ம் கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருந்தா சமாதானப்படுத்தி தூங்க வச்சேன்.
பால் கலந்து வச்சிருந்தனே, குடுத்தியா?
பாதிதான் குடிச்சா, அதுக்குள்ள தூங்க ஆரம்பிச்சிட்டா. கோவில்ல நல்லபடியா தரிசனம் முடிஞ்சதா? வர்ற வெள்ளிக்கிழமை பாலாபிஷேகம் பண்ணணும்னு சொன்ன, சொன்னியா?
குருக்கள் கிட்ட சொல்லியிருக்கேம்மா, எல்லாம் ஏற்பாடும் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
அப்பா வள்ளி, உன் புருஷன் திரும்பி வரணும்னு நீயும் கோவில் கோயிலா அலைஞ்சுகிட்டு இருக்க. நானும் திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கோவில்லையும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த கடவுள் தான் எப்போ கண்ணை திறந்து பாப்பாருன்னு தெரியல.
என்ன பண்றதுமா, என் தலையெழுத்து அப்படி இருக்கு. நடக்கிறது நடக்கட்டும்னு கடவுள் மேல பாரத்தை போட்டிருக்கேன். அம்மா, சீதாவும் ஆண்டாளத்தையும் வந்ததா குணான சொன்னாரே, என்ன விஷயம்?
அதை ஏமா கேக்குற? சீதாவோட தங்கச்சி சாவித்திரி இருக்கால்ல, அவ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிச்சிட்டால்ல.
ஆமா, கிடைச்சிட்டாளா?
கிடைச்சா கிடைச்சா. எங்கேயோ சுத்திக்கிட்டு இருந்தவள உங்க அப்பா தான் தேடி கண்டுபிடிச்சு கமிஷனர் ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டாரு. அந்த பைத்தியக்கார பொண்ணு புத்தி கெட்டு போய் உங்க அப்பா மேலே பழிய போட்டுட்டா.
அப்பா மேல பழிய போட்டுட்டாளா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, உன் புருஷனை உங்க அப்பா தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சு கொடுமைப்படுத்துறதா அந்த கமிஷனர் கிட்ட சொல்லியிருக்கா.
ஏன் புருஷனை அடைச்சு வச்சு அப்பா கொடுமைப்படுத்துறாரா? என்னம்மா சொல்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அந்த பைத்தியக்கார பொண்ணு ஏதோ உளறி இருக்கு, பாவம். உங்க அப்பா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வேதனையோட வந்துட்டாரு.
சாவித்திரிக்கும் என் புருஷன் விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லையே, அப்புறம் அவ எப்படி இதை பத்தி பேசினா?
சீதாவுக்கு நம்ம குடும்ப விஷயம் எல்லாம் தெரியும். அதை எப்பவாவது சாவித்திரி கிட்ட சொல்லியிருப்பா. உங்க அப்பா சாவித்திரியை பிடிச்சு கொடுத்தாரு இல்ல, அந்த கோபத்துல அந்த பொண்ணு புத்தி கெட்டு போய் உளறிட்டா. போலீஸ் விசாரணையில இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
ஒருவேளை சாவித்திரி சொன்னது உண்மையா இருக்குமோ?
வள்ளி, நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதம்மா. அந்த பைத்தியம் புத்தி கெட்டத்தனமா ஏதேதோ உளறிடுச்சு. தலை நிமிர்ந்து நடக்க வேண்டிய உங்க அப்பா மேல இப்படி ஒரு படியை தூக்கி போட்டுட்டாளே.
நான் நம்ப மாட்டேன்.
வள்ளி, இன்னும் ஏமா அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா, கோயில நான் அத்தையை பார்த்தம்மா, ஒரே ஜுரமா இருந்துச்சு. கூட யாருமே இல்லம்மா, நான் துணைக்கு இருந்துட்டு வரட்டா?
இருட்டி போச்சேம்மா, நீ எப்படி தனியா போவ?
எனக்கு என்னம்மா பயம், நான் ஆட்டோல போயிட்டு வந்துடுறேன்.
நாளை காலையில வந்துருவல்ல?
இருன்னு சொன்னா முடியாதுன்னு எப்படிம்மா சொல்ல முடியும்? நாளைக்கு சாயங்காலம் வந்துடுறேனே.
ம், சரி, போயிட்டு வா. ஆ, குழந்தைக்கு ஸ்வெட்டர் எல்லாம் எடுத்து வச்சுக்கம்மா.
ஆ சரிம்மா.
அவ தூக்கத்தை கலைச்சிடாதம்மா, அழ ஆரம்பிச்சிருவா.
சரிம்மா.
ஆ சரி, ஆ சரி, செஞ்சிருவோம். நல்லது, வச்சிடுறேன். அடடே வள்ளிக்கண்ணு வாம்மா, குடு குடு குடு, என் பேத்தி குடு. அடடே வாம்மா, என் ரசாத்தி செல்லம். சாலாச்சி, யார் வந்திருக்கான்னு பாரு.
இதோ வரேங்க.
அடடடடா, என் கண்ணு கண்ணு மணி.
வாம்மா வள்ளிக்கண்ணு, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்க அத்தை.
எங்களை எல்லாம் மறந்துட்டியோன்னு நினைச்சேன்.
ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீடு தான் நிரந்தரம்.
ரசாத்தி எங்க அம்மா.
கடைசி வரைக்கும் உங்க கூட தானே இருக்க போறேன். உங்களை போய் மறக்க முடியுமா?
என் பேத்தி எப்படி கொடுங்க.
இந்த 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 அப்படி.
அடடடா, வாடா என் செல்லம் கண்ணு.
அட என்னம்மா, நாங்கள் தான் அந்த வீட்டுக்கு வர முடியல.
ஏண்டிமா
சம்மந்தி முகத்தில் முழிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு கிடக்கும். நீயாவது அடிக்கடி வந்துட்டு போகலாம்லாமா?
வள்ளிக்கண்ணு என்னங்க பண்ணோம்? அவங்க அப்பா அத்தான் விட்டா தானே வர முடியும்.
அவிய மோள அவியகிட்டே வச்சு பார்க்கணுன்னு அவிய ஆசைப்படுவாவ. ஆனால் நம்ம பேத்தியை பார்க்கணுன்னு நமக்கு ஆசை இல்லாமலா போயிடும். ஏம்மா வள்ளிக்கண்ணு, என் மகன் முருகானந்தத்தை தான் பார்க்க முடியல. என் பேத்தியை பார்த்தாலாவது என் மகனை பார்த்த மாதிரி இருக்கும் இல்லையாம்மா?
முருகானந்தத்திட்ட இருந்து ஒரு கடுதாசி கூட வரல. அவன் எங்க இருக்கான்னே தெரியல.
பெங்களூர்ல இருக்கான்னு சொன்னாங்க, அந்தால மைசூர்ல இருக்கான்னு சொன்னாங்க. வெத்திலையில மை கூட தடவி பார்த்தாச்சு. தெக்கால தெக்காலன்றவ தெக்கால எங்கிட்டு போய் தேடுறது?
என் பிள்ளை எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணியிருக்கலாம். இங்க எங்க கூட இருந்திருந்தான்னா ஆறுதலாவது இருக்கும்ல. எங்க போனானோ, தெங்குல பாஞ்சானோ, எதுக்கும் கலங்காத என் மனசு என் பிள்ளைய நினைச்சுதான் கலங்குதுமா. எங்கேயாவது இருக்கானோ இல்லாம தான் போயிட்டானோ.
மாமா, அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் கும்பிடுற தெய்வம் கண்டிப்பா என் புருஷனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த நம்பிக்கையில தான் நான் இன்னும் உசுரோடு இருக்கேன்.
வள்ளிக்கண்ணு, நீயும் குழந்தையும் எங்க கூட இருந்தா மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
நாளைக்கு நான் அப்பா கிட்ட பேசி பாக்குறேன் அத்தை. என்னைக்கு கூட உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
நாளைக்கு ஒரு பொய்ய சொல்லிட்டு வந்துருமா. ஏன் வள்ளிக்கண்ணு, உனக்கு சாவித்திரின்னு ஒரு பொண்ணு தெரியுமா?
ஆ, எங்க அப்பாவுக்கு சொந்தமான வீட்டுல சீதான்னு ஒருத்தர் கூடி இருக்காங்க. அவங்களோட தங்கச்சி தான் சாவித்ரி. அவங்களுக்கு கூட பைத்தியம் பிடிச்சி ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஆமா, இப்ப எது கேக்குறீங்க?
மூணாவது வீட்டுல இருக்கிற கமலத்தை உனக்கு தெரியுமில்ல? அவ புருஷன் ராசப்பா இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல இருந்திருக்காங்க. சாவித்திரி ஆஸ்பத்திரிந்து தப்பிச்சு வந்துட்டுதா உங்க அப்பா அவங்க கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பொண்ணுதான் உங்க அப்பா நம்ம முருகானந்தத்தை தோட்டத்து பங்களால அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துறதா சொன்னுச்சான்.
அத்தை, என்ன சொல்றீங்க நீங்க?
அந்த பொண்ணு சொன்னதை நம்பி 4 போலீஸ்காரங்களை அனுப்பி தோட்டத்து பங்களால பார்க்க சொல்லிருக்காவ. அப்படி அங்க யாரும் இல்லையா?
மாமா, சம்மந்தமே இல்லாம அந்த பொண்ணு எப்படி சொல்லிருக்கோம்?
கிறுக்கு பிடிச்ச பயவுள்ள கோபத்துல ஏதோ சொல்லியிருக்கோம். சம்பந்தி திரும்பவும் பிடிச்சு கொடுத்துட்டாவில்ல, அந்த கோபத்துல சொல்லியிருக்கோம்.
இவ்வளவு நடந்திருக்கு, அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
முருகானந்தத்தை அடைச்சு வைக்கணும்னு உங்க அப்பாக்கு என்னமா இருக்கு? உன் வாழ்க்கைய அவரே கெடுக்கணும்னு நினைப்பாரா? அண்ணாச்சி அண்ணாச்சின்னு இந்த ஊரே பெருமையா பேசுற அவங்க இப்படி நடந்துகிட்டாங்கன்னு வெளியில தெரிஞ்சா 4 பேர் தப்பா பேச மாட்டாங்களா? ஏமா, அந்த பொண்ணு உண்மையிலேயே பைத்தியம் தானே?
ஆமா அத்தை, சீதாவும் அவங்க வீட்டுல இருக்கிற மாமியும் அப்பாவுக்கு நன்றி சொல்ல வந்தாங்க. அந்த பொண்ணு பைத்தியம்தான்.
தெய்வம் இருக்கு. என் மாமன் கண்டிப்பா என்கிட்ட வந்து சேர்ந்துருவான். நீ வா தாயி, வா.
Sir coffee.
கதவை தட்டாம வரக்கூடாது உனக்கு தெரியாது?
Sorry sir.
என்ன காஃபி வேண்டாம்.
இந்த கொட்டேஷன் நிச்சயமாக ஜெயிக்கும்.
இந்த லெட்டரை லேசரில் பிரிண்ட் எடுங்க.
Okay sir.
Come on.
Hi Prabha.
சொல்லு.
பிரபா, ஹாங்காங்கில் இருக்கிற பிட்ஸ் கம்ப்யூட்டர்ஸ்க்கு ரொம்ப காம்படிட்டிவாக ஒரு கொட்டேஷன் அமைச்சிருக்கேன்.
That's nice. Radha, இந்த ஆர்டர் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க, இந்தியாலே நம்பர் 1 கம்ப்யூட்டர் கம்பெனியாக நம்ம ஆயிடுவோம்.
Of course yes. அப்புறம் பெங்களூர்லேருந்து ஹார்ட்வேர் லாக்னு வந்திருக்கு அந்த சாஃப்ட்வேருக்கு.
ஓகே, அதை ஸ்ருதிட்ட கொடுத்துரு.
ஷியோர். ஸ்ருதின்னு ஒன்று ஞாபகம் வருது. ஒரு 5 மினிட்ஸ் என்கிட்ட பர்சனலாக பேசலாமா? நீ ஃப்ரீயாக இருந்தா.
சொல்லு.
I have a very good news for you.
சொல்லுடா.
ஸ்ருதி உன் குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறதுக்கும் உனக்கு மனைவியாக வர்றதுக்கும் மனப்பூர்வமாக சம்மதிச்சிட்டா.
ஆஹா. ராதா, அவளே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாளா இல்லை நீ கம்பல் பண்ணியா?
சேச்சே, நான் எதுக்கிட்ட கம்பல் பண்ணணும்? உன்னை கல்யாணம் பண்ணிக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும்.
டாய், நீ எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கடா.
நீ எனக்கா பட்டதை விடவா? என்னடா பேசுகிற? Don't be silly. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஸ்ருதிக்கு வேறு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும் போல இருக்கு.
என்ன, 3 குழந்தைங்களுக்கு அப்பா, ஏதாவது பிரச்சனை வந்து உதறி விட்டுருவணும்னு பயப்படுறாளா?
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவள் பேசிக்காக சில செக்யூரிட்டிஸ் எதிர்பார்க்குறா, that's all.
செக்யூரிட்டினா அவ பேர்ல ஏதாவது சொத்து எழுதி வைக்கணும்னு எதிர்பார்க்குறாளா?
அப்படியெல்லாம் பிஸ்னஸ் பேசுகிற டைப்பாக இருந்தா நான் அவளை உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவேனா? பிரபா, அவள் குருகுலத்தில் படித்து வளர்ந்து இன்னைக்கு நல்ல பொசிஷனில் இருக்கா. இப்போ கூட அவள் வாங்குற சம்பளத்தில் பாதி பணத்தை அந்த குழந்தைகளுக்கு தான் செலவு பண்ணுறா. இன்னும் அந்த குழந்தைகளுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறா.
ஆ, ஸோ அந்த ராமகிருஷ்ணா குருகுலத்துக்கு நான் ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாளா?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் இன்னும் முடிக்கல. அவள் அதே மாதிரி இன்னொரு குருகுலத்தை உருவாக்கி சேவை செய்யணும்னு நினைக்கிறா.
ஆ, that's really great. இந்த மாதிரி ஒரு பொண்ணு நினைக்கிறானா அவளுக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும். எனக்கு ஒய்ஃபாக வரப்போறவ இந்த மாதிரி ப்ராட் மைண்டட்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ராதா, அவளுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அவள் பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சான்னு வச்சுக்க, மூட்டை மூட்டையாக ஃபாரின் கண்ட்ரிக்கு போனால் சம்பாதிக்கலாம். அவளுக்கு அதிலெல்லாம் ஆசை இல்லை. அது காரணம் அந்த குருகுலம், அதில் இருக்க பசங்க, அதான் நினைக்கிறேன். வெல், எனக்கு அண்ணா நகரில் ஒரு பங்களா இருக்கு. சுற்றி நிறைய வேக்கண்ட் லேண்ட் இருக்கு. அதை அவள் பேருக்கு எழுதிடலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 கோடி ரூபா போகும் இந்த தேதிக்கு.
அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி கொடுக்கணுமா?
கொடுக்கணும்னு நினச்சா உடனே கொடுத்துடணும். நல்ல காரியம் தானே?
ஃபைன் பிரபா, நாம் 3 பேரும் சந்திக்கலாம்.
யா. என்ன ராதா இது? நான் அவ்வளோவா ஸ்வீட்டே சாப்பிட்றதில்ல, நீ ஸ்வீட்டு டெசர்ட்னு ஒரேடி ஆர்டர் பண்ணியிருக்க.
<laughs> நீங்கள் 2 பேரும் அஃபிஷியலாக அடிக்கடி மீட் பண்ணியிருக்கீங்க. ஃபார் the first time பர்சனலாக மீட் பண்ணுறீங்க. இந்த ஈவினிங் ஒரு ப்ளசன்ட் பிகினிங்காக இருக்கணும். அதுக்காக தான் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க. Excuse me. Yeah, just a moment. Please carry on. I'll join you now.
நான் நினச்சி கூட பார்க்கல சார். எங்கள் குருகுலத்தில் இருக்கிற அனாதை குழந்தைங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நான் தினமும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருப்பேன். எதிர்பார்க்காத தருணத்தில் கடவுள் மாதிரி நீங்கள் வந்து அந்த பங்களாவை கொடுக்குறேங்கிறீங்க.
நோ நோ நோ, கடவுள்னா சொல்லாதீங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு கடவுள் அனுப்பின தூதனா வேணா நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போன்னு இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி உதவுற எண்ணம் இருக்குன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா அப்போவே நான் அதை செஞ்சிருப்பேன்.
ஸ்ருதி, இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? எப்படி சீக்கிரம் பணக்காரி ஆவறது, இல்லைன்னா பணக்காரனா ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமா, அமெரிக்காவுக்கு ஓடி போயிடலாமா, அங்கே போய் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா, இப்படி ஈஸியாக வாழ்க்கையை அமைச்சிக்கிறத பற்றி தான் யோசிக்கிறாங்க. But you are different. இந்த காலத்து பொண்ணானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. You are a computer wizard, brilliant girl. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்ராடில், இங்கே எல்லா இடத்துலையும். ரொம்ப சிம்பிளாக இங்கே இந்த அனாதை குழந்தைங்களை பார்த்துக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கே உங்களுக்கு, என்னால் நம்பவே முடியல. It's really amazing. உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் வேணாலும் செய்கிறேன்.
Thank you sir. In return நான் இதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு?
நான் உங்ககிட்ட பெருசாக ஒன்றும் கேட்க போகிறதில்ல.